ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா கேரட் பொரியல் தான் பார்க்க போகிறோம். எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாமா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் வந்து கேரட்டை வந்து கழுவி வச்சுருக்கேன். தோல் சீவி தான் கழுவி வச்சுருக்கேன். கழுவி அதை நறுக்கி வச்சுருக்கேன். வெங்காயம் அப்புறமா 2 பச்சை மிளகு எடுத்து வச்சுருக்கேன். கருவேப்பிலை எடுத்து வச்சுருக்கேன். இப்போ வந்து நம்ம ஸ்டவ் பற்ற வச்சு ஒரு சட்டி எடுத்து வச்சுக்கிடலாம். அப்புறமா எண்ணெய் சேர்த்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நான் வந்து தேங்காய் எண்ணெய் தான் சேர்க்குறேன். கடுகு ஒரு டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். ஒரு 1/4 டீஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கலாம். அப்புறமா சின்ன வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் வதங்கிய பின்னாடி பச்சை மிளகு கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இது ரெண்டுமே நல்லா வதங்கட்டும். வதங்கிடுச்சு. நம்ம கேரட்டை எடுத்து சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. ஒரு 5 நிமிஷம் நல்லா வதங்கட்டும். ஏன்னா இது நல்லா அந்த எண்ணெயிலே வதங்கிய பின்னாடி நம்ம தண்ணி சேர்த்தா தான் நல்லா வேகும். வேகமாகவும் நமக்கு வெந்துக்கிட்டும். அப்புறமா கேரட்டு முங்குற அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்துட்டு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். வேகிறதுக்கு ஒரு 10 நிமிஷம் ஆகும். நல்லா வெந்துருச்சு பாருங்கள். இது வெந்த பின்னாடி நம்ம இறக்குற மோசம் தேங்காய் துருவல் சேர்த்துக்கலாம். தேங்காய் துருவல் வந்து கொஞ்சம் அதிகமாகவே சேர்த்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்படி பொரியலுக்கெல்லாம் தேங்காய் துருவல் சேர்த்தா ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்படி நம்ம கேரட்டு பீட்ரூட்டுலாம் பொரியல் வைக்கிற மோசம் நல்லா தேங்காய் துருவல் சேர்த்துக்குங்க. கொஞ்சம் அதிகமாக சேர்த்தோம்னா நல்லா ருசியாகவும் இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.